அமெரிக்கன் பிரசிடென்ட்டுடைய உதவியாளர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது வந்து பெரிய கான்ட்ரவர்சி இந்தியாவில் உருவாக்கியிருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு, இங்கிருந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குற ஆயில் எல்லாமே வந்து அங்கே வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக இல்லை, அங்கே உள்ள பிராமின்ஸுடைய பயன்பாட்டுக்காக இவங்க பண்றாங்க, அவங்க வளத்தோடு இருக்கிறதுக்கு உதவி செய்த இந்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து பலவிதமான கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆனா அவர் பிராமின் அப்படின்னு சொன்னது, உதாரணமா இன்னைக்கு ரொம்ப பெரிய ப பலன் வந்து அதுல பெறது வந்து Ambani family. Ambanis are not Brahmins. அவங்க வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் உண்டு, பாஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிரஷன் உண்டு. அந்த பாஸ்டன் பிராமின்ஸ் வந்து யாரு? They are members of Boston's historic upper class. Upper கிளாஸை அவங்க வந்து பாஸ்டன்ல இருந்து அப்பர் கிளாஸை பாஸ்டன் பிராமின்ஸ் சொன்னாங்க. From the late nineteen century, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பட்ட பகுதியிலிருந்து இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரைக்கும் அவங்கள வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கல்டிவேட்டட் நியூ இங்கிலாந்து ஆக்சென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் ஆங்கிலிகானிசம்னு சொல்லுவாங்க, அந்த ஆங்கிலேயர்கள் மாதிரி அங்கிருந்து வந்த ஆங்கிலேயர்கள் மாதிரி நடக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரெடிஷனல் பிரிட்டிஷ் அமெரிக்கன் கஸ்டம்ஸ், பாரம்பரியமாக பிரிட்டிஷ் அமெரிக்கன் கஸ்டம்ஸ். இப்போ பிரிட்டிஷ் அமெரிக்கன் கஸ்டம்ஸ்னா என்னன்னே பல பேருக்கு தெரியாது. இதுல அமெரிக்கருடைய பழக்க வழக்கங்களுக்கும் பிரிட்டனுடைய பழக்க வழக்கங்களுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. நான் ரெண்டு நாட்டுக்குமே போயிருக்கேன், அஃபிஷியல் மீட்டிங் போயிருக்கேன். அங்கே ஆஃபீஸில் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப இன்ஃபார்மலாக வருவாங்க அமெரிக்காவில், ஷார்ட்ஸ் போட்டெல்லாம் வருவாங்க. ஆனால் பிரிட்டனில் வந்து அவங்க ஆஃபீஸுக்கு வரும்பொழுது அந்த ஃபார்மல் சூட்டில் தான் வருவாங்க, டையெல்லாம் கட்டி கோட்டெல்லாம் போட்டு அப்படி தான் வருவாங்க. இது ரெண்டும் அடிப்படையான வித்தியாசம் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில உண்டு. அந்த பாஸ்டன் பிராமின்ஸ் சொல்லப்பட்டவங்க அது மாதிரி அந்த பிரிட்டிஷ் அமெரிக்கன் ட்ரெடிஷனோட வர்றது, கிளாத்திங்ல கூட பழக்க வழக்கங்கள், மறுபடியும் போட்டிருக்கிற உடைகள், இதெல்லாம் அவங்க அது மாதிரி பண்ணுவாங்க. அதனால இவர் சொல்ல வந்தது என்னன்னா, ஒரு மேட்டுக்குடியினருக்கு மட்டுமே பயன்படத்தக்க வகையில் இந்த அரசாங்கம் வந்து, இந்திய அரசாங்கம் வந்து ரஷ்யால இருந்து வந்து வாங்குற ஆயிலை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்ல வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல நம்ம வந்து Brahmin, நான் Brahmin, Brahmin, anti Brahmin இந்த மாதிரி கான்ஃபிளிக்ஸோட நம்ம நுழைஞ்சு அவங்களையும் அதில் இழுத்து போட வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னது அப்படிப்பட்ட, இன்னொன்று நமக்கு தெரியணும், அமெரிக்கன் கவர்மெண்ட்டுடைய பிரசிடென்ட் ஸ்டாஃப் ஒருத்தருக்கு வந்து இங்க உள்ள Brahmin, நான் Brahmin, Brahmin, anti Brahmin இதெல்லாம் தெரியாம இந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகத்தை வந்து நம்முடைய பிராமின்ஸை மீன் பண்ணி சொல்லுவாருன்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது நார்மலா.